கடந்த மாசம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை சேலத்துல போய் பாக்குறாரு வேல்முருகன். நீங்க ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா வேல்முருகனுக்கு வந்து எப்பயுமே அவர் தனியா இருக்கணும்னு நினைப்பாரு. நீங்க சட்டமன்றத்துல நீங்க அமைச்சர்களை விமர்சனம் பண்ணி பேசுவாரு.
ம்.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயமா பேசுறத வந்தவரு தான் இடத்த விட்டு வந்து சபாநாயகருக்கு முன்னாடி போய் நின்று பேச ஆரம்பிக்கிறார்.
ம்.
இதெல்லாம் பேசுற பேச்ச நீங்க ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா அவரு இந்த ஆய்வு அலுவல் ஆய்வு கூட்டம் நடக்கிறப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அவர் போறாரு. போறப்பெல்லாம் விமர்சனம் வேற மாதிரி இருக்கும். அவருக்கு வேண்டிய சில அமைச்சர்கள்ட்ட அவர் வேற மாதிரி நடந்துக்கிறது.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ETamil நியூஸினுடைய ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், மரியாதைக்குரிய திரு செந்தில் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம், சொல்லுங்க ஹக்கீம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கேன் சார். நேற்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்துல தமிழக அரசு வந்து ஒரு வழக்கு வந்து தொடுத்திருந்தது. டாஸ்மாக்னுடைய தலைமை அலுவலகத்தில் நடந்த ரெய்ட்ஸு இதெல்லாம் வந்து அத்துமீறி பல சட்ட விரோதமான செயல்களை வந்து இடி செயல்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அந்த வழக்கினுடைய சாராம்சம் வந்து உள்ளடங்கி இருந்தது. அந்த நீதிபதிகளுடைய கருத்துகளுமே கூட தமிழக அரசுக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாகவும் இருந்தது. நம்ம இந்தியா முழுக்க பார்க்குறோம் இடியினுடைய அந்த செயல்பாடுகள் எப்படி வந்து ஜனநாயகத்திற்கு, நம்ம அரசியல் சட்டத்திற்கு எவ்வளவு எதிராக ஒரு மனிதநேயமற்ற ஒரு செயல்பாடுல ஈடுபடுறாங்கன்னு சொல்லி நீதிபதியோட கருத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதனுடைய முன்னோட்டம் என்னவா இருக்குன்னு நீங்க கருதுறீங்க சார்?
இல்ல இது இப்ப தமிழக அரசும் டாஸ்மார்க்கும் போட்டிருக்க அந்த வழக்குலயே பாத்தீங்கன்னா, வழக்குனா மனு கொடுத்துருக்கிறதுலயே இந்த ரைடு சட்டவிரோதமானது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பிரேயர், புரியுதுங்களா? பட் அவங்க ஒரே விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அடிப்படையான அந்த விசாரணைக்கு ரெய்டுக்கு ஒரு அதாவது தகுந்த ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லணும், தகவல்கள், அதுக்கான விஷயங்கள் எதையுமே செய்யாம ஒரு பொத்தம் பொதுவா வந்து பண்ணிட்டு போயிடுச்சு அமலாக்கத்துறை அப்படிங்கிறது தான் ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. காரணம் என்னன்னா பாத்தீங்கன்னா, இப்ப இது எந்த அடிப்படையில டாஸ்மார்க் வந்தது அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பேசணும். பட் நம்மளுக்கு கிடைச்ச கடைசி தகவல் அடிப்படையில பாத்தீங்கன்னா 44 FIR, அதாவது 2011லேருந்து 2024 வரைக்கும் கிடைச்ச தகவல், நம்மளுக்கு இப்ப கிடைச்சிருக்க தகவல் 44 FIR அடிப்படையில தான் விசாரிக்க வந்திருக்குது. யாரு?
ம், ம்.
சோதனை போட வந்தது இடி வந்து இந்த 44 எஃப்ஐஆர்.
ம்.
இந்த 44ல 3 எஃப்ஐஆர் தான் நம்மளுக்கு இந்த 3.5 வருஷத்துல, அதாவது 4 வருஷத்துல தமிழக அரசு, அதாவது திமுக அரசு பீரியட்ல நடந்திருக்கு. மற்ற எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 46, 41 எஃப்ஐஆர் வந்து 2011 to 2021, புரியுதுங்களா?
ம். okay. ம்.
இதுதான் சூழ்நிலை. பட் இது ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த சேல்ஸ்ல, அதாவது எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்காங்களோ அத்துமீறி காசு வச்சிருக்கிறதுக்கு தான், அதாவது பணம் இருந்தது தான் வந்து சேல்ஸ்மேன், சூப்பர்வைசர் மேலே தான் நடவடிக்கை. இதில் அவங்களுக்கு ஃபைன் தான் போட முடியும். இதில் டாஸ்மார்க் சட்ட விதிகளின்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூடுதலாக பணம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்க மேலே நிர்வாக ரீதியாக நடவடிக்கையும் அவங்களுக்கு ஃபைனும் போடுறாங்க. இதுதான் அடிப்படையில் இந்த விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த 44 எஃப்ஐஆர். ஸோ சம்மந்தப்பட்ட 44 நபர்களுக்கும் தான் சம்மன் அனுப்பி அமலாக்கத்துறை விசாரணை நடத்திருக்கணும்.
ம். ம், ம்.
இதுதான் யதார்த்தமான விஷயம். ஆனா இந்த 44 எஃப்ஐஆர் அடிப்படையில இதெல்லாம் கடந்தது 2011 to 2024. திடுதிப்புன்னு யாரையுமே எதையுமே சொல்லாம வந்து ரைடு, கிட்டத்தட்ட 2 நாள் ரைடு, கிட்டத்தட்ட 60 மணி நேரம் ரைடு. இப்ப இருக்க அதிகாரிகள் எல்லாத்தையும் சம்மந்தம் இல்லாம டாக்குமெண்ட்டை கேட்டது தான் இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றத்துக்கு ரொம்ப கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்னன்னா, நீங்க எந்த அடிப்படையில் இங்க வந்திருக்கீங்க?
ம். ம்.
பட் சம்மந்தப்பட்ட ஆள நீங்க அவங்க வீட்டுக்கு போயிருந்தா கூட பரவாயில்ல. இந்த சம்மந்தப்பட்ட 44 நபர்கள் எஃப்ஐஆர் போட்டீங்க பார்த்தீங்களா, அவங்க வீட்டுக்கு போயிருக்கலாம். நீங்க அவங்கள போய் ரைடு பண்ணிருக்கலாம். அவங்க தான் பணம் வச்சிருந்துருக்காங்களா? நீங்க காரணம்னா ஒரு சேல்ஸ்மேனா இருந்திருப்பாரு, இல்லை சூப்பர்வைசரா இருந்திருப்பாரு. அங்க ரைடுக்கு போனீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் ஏதாவது அவங்கள பெரிய லெவலில் பணம் ஒரு வீடோ வீட்டில் ஏதாவது இருந்திருக்கலாம். ரைடு போயிருந்தீங்கனாலோ இல்லை வேற ஏதாவது அதிகபட்சமாக சொத்து அவர் சேர்த்துருக்கலாம் அவர்கிட்ட சேல்ஸ்மேனு. ஸோ இந்த அடிப்படையில் தானே பண்ணியிருக்க முடியும்.
ம், ம்.
திடீர்னு இங்கே வந்து ஹெட் குவார்டர்ஸில் வந்து விசாரணை நடத்தினது ஒரு உள்நோக்கமானது அப்படிங்கிறதா திமுக அரசுடைய ஒரு வாதமாக இருக்கு. இதை ஏற்றுக்கிட்டு தான் நீதிபதி என்ன பண்ணியிருக்காரு, நீங்க தகுந்த அதை எதுக்காக நீங்க போனீங்க விசாரிக்க, யார் யாருக்காக நீங்க விசாரிக்க போனீங்க அப்படிங்கிற ஆதாரங்கள் எல்லாம் நீங்க எங்களுக்கு தரவுகள்லாம் கொண்டாந்தாதான் தொடர் விசாரணைக்கு நாங்கள் உத்தரவு போட முடியும்.
ம். ம்.
அது வரைக்கும் 25ஆம் தேதி வரைக்கும் இது எந்த எதிர் விசாரணைக்கும் தடை விதிச்சு தான் நீதிபதி நேற்று இந்த இருநபர் அமர்வு வந்து உத்தரவிட்டிருக்கு.
ம். இப்ப தமிழக அரசினுடைய இந்த சட்ட போராட்டம், குறிப்பா அவர்கள் நடத்திய இந்த ரெய்டு வந்து சட்ட விரோதம்னு சொல்லி அறிவிக்க சொல்லி தான் பெட்டிஷனும் குடுத்திருக்காங்க.
இதுக்கு பேர்
தமிழக அரசினுடைய இந்த சட்ட போராட்டம் வந்து ஒரு இந்தியா முழுக்க ஒரு முன்மாதிரியா, ஒரு இடிக்கு ஒரு எதிரான ஒரு தீர்ப்பு எதிர்பார்க்கலாமா சார் இந்த வழக்குல?
100% இந்த அநேகமா தமிழக அரசு ரொம்ப அருமையா தான் ஒரு அவங்க எதிர்பார்த்தது வந்து இந்த ஒரு வேளை உயர்நீதிமன்றம் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணியிருந்தா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறதுக்கு தான் அவங்க தயாரா இருக்குது.
ம்.
டாஸ்மார்க் நிறுவனமும் சரி, தமிழக அரசும் ஒரு தெளிவா இருக்கிறாங்க. இந்த விஷயத்துல இதை ஈடியே விடுறது இல்லை. நீங்களா வந்து கிட்டத்தட்ட அதான் சொன்ன மாதிரி லேடி ஆபீசர்ஸ் எல்லாம் இருந்திருக்கிறாங்க. அவங்களெல்லாம் 11 மணி வரைக்கும் 12 மணி வரைக்கும் விசாரிச்சு அனுப்பிட்டு காலையில 8 மணிக்கெல்லாம் வந்து ஆகணும்னு சொல்லி அவங்கள கட்டாயப்படுத்தி, இதுல என்னன்னா விசாரணையை நடத்தி முடித்துட்டு சில டாக்குமெண்ட்ல கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க.
ஓ!
நாங்க இதெல்லாம் பறிமுதல் பண்ணியிருக்கோம்னு இவங்களா கட்டாயப்படுத்தி வாங்கியிருக்கிறாங்க. இந்த விஷயம்லாம் கிட்டத்தட்ட இடிக்கு எதிரான பல ஆதாரங்களை வந்து தமிழக அரசும் டாஸ்மார்க் நிறுவனமும் கொடுத்திருக்கிறாங்க. அதனால கிட்டத்தட்ட இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இடியுடைய வந்து சோதனைங்கிறது சட்டவிரோதமானது அப்படின்னு உயர்நீதிமன்றம் அறிவிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்கிறது தான் சட்ட வல்லுநர்களோட கருத்தா இருக்கு.
ம்.
ஒருவேளை இங்க இல்லைன்னா கூட உச்சநீதிமன்றத்துல கண்டிப்பா ஒரு பெரிய சவுக்கடி இடிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு.
ம். ம்.
ஹக்கீம்.
ம். Okay sir. இப்ப அடுத்த ஒரு முக்கிய விவகாரமா வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் அந்த பட்ஜெட்டுக்கான அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிகள் அந்த நடந்துட்டு இருக்கு. இதுல திமுகவினுடைய கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அவர்கள் வந்து தொடர்ச்சியா அவர் வந்து எப்போதுமே சட்டமன்ற கூட்டத்தொடர் ஒரு பக்கம் ஒரு அமைதியா நடந்தா, அவர் ஒரு பக்கம் ஒரு கூச்சல் எழுப்புவது, கேள்விகளை வந்து தான் தோன்றித்தனமாக அவர் வந்து பேசுவது என்பது எப்பவுமே நடக்கக்கூடிய இந்த 3 1/2 ஆண்டுகள்ல நடந்துட்டு தான் வருது. அது தொடர்ச்சியா நேற்றைய தினம் கூட அவர் வந்து சில குரல்களை வந்து எழுப்பியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க? முதலமைச்சர் அவர்கள் வந்து இவர் அதிக பிரசங்கித்தனமா பண்றாரு, நடவடிக்கை எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அந்த அந்த சட்டமன்றத்தினுடைய இந்த நிகழ்வுகளை எப்படி சார் பாக்குறீங்க?
கண்டிப்பா. நேத்து நடந்துகிட்ட வேல்முருகன் நடந்துகிட்ட விஷயங்கள் வந்து சட்டமன்றத்துக்குன்னு ஒரு மாண்புகள் இருக்குங்க. 2வது கூட்டணி கட்சி, நீங்க வந்து உதயசூரியன்ல நின்னு ஜெயிச்சவங்க நீங்க. நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் சிஎம் போய் பார்க்கலாம். நீங்க வந்து கோரிக்கை வைக்கலாம். புரியுதுங்களா? பட் கேட்டீங்கன்னா சிஎம் பார்க்க விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாரு.
ம்.
நீங்க கடந்த மாசம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிய சேலத்துல போய் பாக்குறாரு வேல்முருகன்.
ம்.
இது எல்லாத்துக்கும் தெரியும். திமுகவுக்கு உயர்நிலைக்கு தெரியும். நீங்க வந்து இன்டெலிஜென்ஸ் வந்து ரிப்போர்ட் போட்டிருக்கு. நீங்க போய் எடப்பாடியை போய் சேலத்துல போய் பாக்குறாரு வேல்முருகன். நீங்க ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா வேல்முருகனுக்கு வந்து எப்பயுமே அவர் ஒரு தனியா இருக்கணும்னு நினைப்பாரு. நீங்க சட்டமன்றத்துல நீங்க அமைச்சர்களை விமர்சனம் பண்ணி பேசுவாரு.
ம்.
நீங்க சீனியர் மோஸ்ட் மினிஸ்டர் வந்து இவரு துரைமுருகனை வந்து ஒரு அவமானப்படுத்துற மாதிரியே பேசுவாரு. நீங்க அதே மாதிரி சபாநாயகரை அவமானப்படுத்துற மாதிரி பேசுவாரு.
ம்.
சட்டமன்றத்திலையும் பேசுவாரு, வெளியிலையும் வந்து இதே மாதிரி பேசுவார்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து அவங்களால ஏத்துக்க முடியாதுல்ல. நீங்க எல்லாத்தையுமே நீங்க சகிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. நேத்தும் அதே மாதிரிதான். அவர் என்ன சொல்றாரு, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயமா பேசுறத வந்தவரு தான் இடத்த விட்டு வந்து சபாநாயகருக்கு முன்னாடி போய் நின்று பேச ஆரம்பிக்கிறார்.
ம்.
கேட்டா என்ன சொல்றாரு? இப்ப வெளிய வந்து என்ன சொல்றாரு? நான் வந்து சபாநாயகர் கவனத்துக்காக அவர் ஈர்க்கணுங்கிறதுக்காக நான் போய் பேசினேன் அப்படிங்கிறாரு. இது என்னது இது சாத்தியமா இது?
ம்.
நியாயமா? ஒரு சிஎம் இருக்காரு, டெப்டி சிஎம் இருக்காரு, எல்லாம் இருக்கிறாங்க. நீங்க அப்படி போய் பேசுறது வந்து இது இவரு பண்ணாருன்னா அப்ப அடுத்து அதிமுக பண்ண மாட்டாங்களா? ஏடிஎம்கே பண்ண மாட்டாங்களா?
ம். ம்.
ஏன் அது வேற மாதிரி வரம்பு மீறிய செயல் இல்லையா அது? இது கேட்கக்கூடாதா அது?
ம்.
இது எப்படி என்ன நினைக்கிறாரு அவருன்னு தெரியல. அது அவருக்கு
ஆனா இது நாடாளுமன்றத்தோட ஒப்பிட்டு பேசுறாங்க. நாடாளுமன்றத்துல இது சராசரியா நடக்கக்கூடியது. எப்போதெல்லாம் வந்து ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு வந்து பேசுவதற்கு அனுமதிக்கப்படலையோ, அப்பல்லாம் வந்து எதிர்க்கட்சியினோட உறுப்பினர்கள்லாம் வந்து சபாநாயகரினுடைய இருக்கைக்கு அருகில வந்து கோஷம் எழுப்புவது, தங்களுடைய கோரிக்கைகள வந்து முன்வைப்பது என்பது ஒரு இயல்பான ஒன்று. இதெல்லாம் வந்து முதல்வர் அவர்கள் வந்து தன்னோட கூட்டணி கட்சிய வந்து இப்படி ட்ரீட் பண்றதே தவறு அப்படின்னு சொல்லி சில பத்திரிகையாளர்கள்லாம் சொல்றாங்கல்ல சார்.
இல்ல, இல்ல, இல்ல. இது தவறு. நீங்க பாராளுமன்றத்துக்கும் இதுக்குமான விஷயங்கள் வேறங்க.
ம், ம்.
புரியுதுங்களா? நீங்க உங்களுக்கு பிடிக்கலன்னா வெளிநடப்பு பண்ணலாமே! போங்க. உங்களுக்கு பிடிக்கல ஒரு விஷயம் வெளிய போங்க. கூட்டணி விட்டு வெளிய போயிட்டு விமர்சனம் பண்ணுங்க. நீங்க இருந்துகிட்டு உங்களுக்கு குடுக்குற மரியாதையையும் கூட்டணி கட்சிங்கிறதுனால சில விஷயங்கள் பார்க்கிறத நீங்க வந்து வேற மாரி எப்படி ஏத்துக்க முடியும் அத? எப்படி ஏத்துக்க முடியும்? அது நியாயம் இல்லாதது கூட. அதான் நான் சொல்றேனே, அவரு வந்து velmurugan வெளிய போகணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இதுக்கு காரணத்த திட்டுறாரு.
ம், ம்.
வெளிய வந்து துரைமுருகன் வந்து என்னை பேச விட மாட்றாருன்னு சொல்றாரு.
ம்.
சேகர் பாபு ஒருமையில பேசுறாருங்கிறாரு. முதல்வர் வந்து இதெல்லாம் வந்து அவரு முதல்வர் பேசுனது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. முடிஞ்சா என்னைய வெளிய அனுப்புங்க. கூட்டணியில இருந்து வெளிய அனுப்புங்கங்கிறாரு.
ம்.
இதெல்லாம் பேசுற பேச்ச நீங்க ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா, அவரு இந்த ஆய்வு அலுவல் ஆய்வு கூட்டம் நடக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அவர் போறாரு. போறப்பலாம் விமர்சனம் வேற மாரி இருக்கும். அவருக்கு வேண்டிய சில அமைச்சர்கள்ட்ட அவர் வேற மாரி நடந்துக்கிறது. அவர் சில சில நல்லா பார்த்தீங்கன்னா, சில அமைச்சர்கள் மேல அவர் வந்து velmurugan ரொம்ப சாஃப்ட்டா பேசுவாரு.
ம்.
மற்ற அமைச்சர்கள்லாம் ரொம்ப ஒரு அலட்சியப்படுத்துறது, தாம் ரொம்ப சீனியர் மாரியும், அந்த மாரி விஷயங்கள்லாம் அது எப்படி ஏத்துக்க முடியும்? அதெல்லாம் ஏத்துக்க முடியாதுல்ல. அது வந்து அதான் பிடிக்கலன்னா வெளிய போயிரலாம் நீங்க.
ம், ம்.
கூட்டணிய விட்டு வெளிய போயிரலாம்.
ம்.
ம். இல்ல ரிசைன் பண்ணிக்கங்க.
இப்போ அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து என்னைய வந்து ஒருமையில பேசினாரு. அ முந்திரி கொட்ட மாரி ஒரே பேசாதயா அப்படின்ற மாரி அந்த வார்த்தைய வந்து உபயோகப்படுத்தினாரு. நான் வந்து நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் தான் தொடர்ச்சியா வந்து சமூக நீதி, தமிழை காத்தல், அதே போல இன்னும் எண்ணற்ற விஷயங்கள் வந்து மாநில சுயாட்சி இதெல்லாம் பேசிட்டு வருது. ஸோ நீங்க தான் வந்து நான் இந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றணும். தெலுங்கானாவ வந்து அவர் சுட்டிக்காட்டுறாரு. தெலுங்கானாவுல மத்திய ஸ்கூல்ஸ்லாம் வந்து தெலுங்கு மொழி வந்து கட்டாயமா ஆக்கியிருக்காங்க. அதுபோல தமிழ்நாட்டிலயும் வந்து சிபிஎஸ்இ இன்னும் பிற மத்திய அரசினுடைய ஸ்கூல்ஸ்ல எல்லாத்தையும் நீங்க வந்து தமிழ வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கையை தான் அவர் முன் வச்சிருந்தாரு. இந்த கோரிக்கை வந்து நியாயமானதுதான். திமுக அரசு தான் வந்து இதை அலைக்கழிக்குது. அப்போ பிஜேபி எதிர்ப்புன்னு நம்ம வந்து பேரளவுல சொல்றோமா, செயல் திட்டத்துல வந்து திமுக வந்து காம்ப்ரமைஸ் செய்யுதா பிஜேபியோட அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தான் இதன் மூலமா எழுப்புறாங்க எல்லாரும்.
இல்ல, இல்ல, இல்ல. நீங்க எவ்வளோ பெரிய பெரிய கருத்தாவே இருக்கட்டுங்க. அதுக்குன்னு ஒரு எப்படி பேசணும்னு ஒரு முறை இருக்குல்ல.
ம்.
எவ்வளோ பெரிய கருத்தாவே இருக்கட்டுமே நீங்க. கொள்கைக்கு எவ்வளோ பெரிய கொள்கையா இருக்கட்டும், ஊழலுக்கு எதிரான பெரிய விஷயமா இருக்கட்டும். எதா இருந்தாலும் நீங்க அதான் சொல்றேன். அவர் என்ன நினைக்கிறாரு அவரு திமுகல நீங்க ஒரு அதாவது அன்னைக்கே அப்பாவும் தெளிவா சொல்லுவாரு, மிரட்டி பார்க்காதீங்கம்பாருல்ல.
ம். ம். ம்.
velmurugan மிரட்டி பார்க்கறத வந்து திமுக எப்படி அலோவ் பண்ண முடியும்?
ம். ம்.
அவர் என்ன நினைக்கிறாரு? அவரு ஒரு முடிவு பண்ணிட்டாரு. அதிமுகவோட போணும். இல்லன்னா அடுத்த கட்டத்துக்கு அவருக்கு வந்து ஒரு பெரிய லெவல்ல வளர்ச்சி இல்லாமயே போயிட்டு இருக்கு. ஒரே தொகுதி, இதே சூழ்நிலை போயிட்டு இருக்கு. கண்டிப்பா இல்லன்னா பிஎம்கேவோட சேருவார். பிஎம்கே எதிர்த்து வெளியே வந்தவர் தான் திருப்பி பிஎம்கேக்கு தான் போவார். வேற வழி இல்லை அவர்.
ஓ!
ஆமா, இதுதான் அவருடைய சூழ்நிலையா இருக்கு.
ம். ம்.
அதனால அவர் ஒரு முடிவு பண்ணிட்டாரு. திமுக நமக்கு மரியாதை இல்ல, நம்மள பெருசா வளர விட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாரு அவரு.
ம்.
அதுல ஒண்ணும் மாற்றம் ஏங்க நீங்க நல்லா நீங்க இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயம் முறைகள்லையும் பாத்தீங்கன்னா அவரு இது வரைக்கும் கடந்த ஒரு 2 வருஷமா பாத்தீங்கன்னா திமுக எதிரான கருத்துக்கள் தான் பேசிட்டு இருக்காரு, பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு.
ம். ம்.
ஆனாலும் அதை அவங்க அனுசரிச்சு தான் போறாரு. சிஎம் சொன்ன மாதிரி சிஎம் உடைய பெருந்தன்மை தான் அது, அப்படிதான் நான் சொல்லுவேன் நான். அதனால நீங்க velmurugan நடந்துகிட்ட முறையை யாருமே நியாயப்படுத்த முடியாது, அது சரியா இருக்காது அப்படிதான் நினைக்கிறேன்.
ம். இப்ப நீங்க சொல்வது போல இப்போ வரக்கூடிய 26 சட்டமன்ற தேர்தல்ல வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து அதிமுக கூட்டணி வசம் செல்லும்னு நீங்க சொல்றீங்களா சார் உறுதியா?
வேற வேணும் 100% திமுக இருக்காது, அவ்வளவுதான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். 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 ம்.
அவருக்கு வந்து இனிமே அதிமுக வந்து அதான் தெளிவா சொல்றேன் நானு.
ஒரு பரவலா பரவலா இன்னொரு கருத்தும் சொல்லப்படுது சார்.
சேலத்துல போய் எடப்பாடியை போய் பார்த்துட்டாரு, எடப்பாடியில போய் பார்த்துட்டாருன்னு சொல்றேன் நானு.
ஓ! ம்.
சேலத்துல போய் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை ரகசியமா சந்திச்சுட்டாருன்னு நான் சொல்றேன் நானு.
ஓ!
அப்புறம் என்ன இருக்கு?
பரவலா பரவலா இன்னொரு கருத்து சொல்லப்படுது. எடப்பாடி அவர்களோடு 2 கட்சி கூட்டணி வச்சா மட்டும் தான் ஷுவரா சீட் கன்வர்ஷன் கெப்பாசிட்டி இருக்கு. ஒண்ணு பிஎம்கே, இன்னொன்னு வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி. ஸோ அதனுடைய மூவிங் ஃபார்வர்ட் பாமகவும் இப்போ என்டிஏ அலையன்ஸை விட்டு வந்துருவாங்க, பிஜேபி அலையன்ஸை விட்டு வெளியே வந்து ஏடிஎம்கேவோட கூட்டணி சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து உருவாக்கம் வந்து இப்போ சமீப காலத்துல வந்து அதிகமா பேசப்பட்டு வருது. அதே போல தமிழக வாழ்வுரிமை கட்சியும் வந்து தொடர்ச்சியா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினோட அரசை வந்து கடுமையான சாடுவது இப்ப சட்டமன்றத்தில் நேற்று நடந்த சம்பவங்களை கூட நீங்க சொல்லியிருந்தீங்க. அப்போ அதிமுக பக்கம் போனா ஒரு இப்ப இங்க திமுகல ஒரு சீட்டு தான் குடுக்குறாங்க. அப்ப அதிமுகல கூட நம்ம பார்கெயின் பண்ணி வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்காரா?
ரைட்டுங்க. இப்ப அதிமுகவுடைய சூழ்நிலை வேற.
ம்.
பட் திமுகல வந்தீங்கன்னா, திமுக இன்னைக்கு இருக்க நிலைமையில திமுக கூட்டணியில ஜாயின் பண்ணீங்கன்னா, கண்டிப்பா ஒரு எம்எல்ஏ கன்ஃபார்மு. நீங்க அங்க 10 சீட்டு வாங்குங்க.
ம்.
ஜெயிக்க முடியுமா?
ம். ம்.
நீங்க அதுதாங்க அரசியல் பார்வையில நீங்க அதான் வெற்றி கூட்டணியில இருக்கிறப்ப தானங்க உங்களுக்கு மரியாத.
ம்.
நீங்க 10 சீட்டு வாங்கி தோத்து போயிட்டீங்கன்னா, அடுத்த 5 வருஷம் உங்களுடைய எதிர்காலம் எப்படி?
ம்.
நீங்க இப்ப நீங்க இருக்கிறீங்க.
ம்.
தைரியமா நீங்க சட்டசபையில பேசுறீங்க. நீங்க ஒவ்வொரு இடத்துக்கும் போனீங்கன்னா, எம்எல்ஏங்கிற அடிப்படையில உங்களுக்கு மரியாதை இருக்குது.
ம்.
என்ன? நீங்க அந்த கால்குலேஷன் அவருக்கு வேணும். நீங்க அந்த தெளிவா இருக்காரு. நீங்க திருமா வந்து இதே மாரி ஒரு சூழ்நிலை தான் வெளிய வந்தாரு. என்ன?
ம்.
நீங்க வந்து மதுவிலக்குக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அதிமுகவுக்கு நாங்க வந்து வரவேற்பு கிட்டத்தட்ட அழைப்பிதழ் குடுப்போம்.
ம்.
வந்தால் வரவேற்போம்னு சொன்னாரு. ஒரு வார்த்தை சொன்னாரு.
ம். ம். ம்.
அது திமுகவுடைய ரியாக்ஷன பார்த்தோனே சுதாரிச்சுக்கிட்டாரு.
ம். ம். ம்.
இதே மாரி தான் விஜய் சைடு போயிருவாரு திருமா அப்படிங்கிற ஒரு பேச்சு வர்றப்போ சுதாரிச்சாரு. காரணம் என்னன்னா, இன்னைக்கு டிஎம்கே அண்ட் அலையன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அவங்க தோற்கடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கு இன்னைக்கு.
ம்.
அதனால நீங்க புத்திசாலித்தனமா இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள் எல்லாமே வெற்றி எந்த சைடு வெற்றின்னா அங்க தான் போவாங்களே ஒழிய, இல்ல இல்ல எனக்கு அங்க 25 சீட்டு குடுப்பாங்கன்னாலும் குடுப்பாங்க தாராளமா. ஜெயிக்க முடியுமா உங்களால? இன்னைக்கு அதிமுக நிலைமை என்ன?
ம்.
அத பார்க்கணும்ல உங்களுக்கு. நீங்க பிஎம்கேக்கே இருந்ததுதான்.
ம்.
நீங்க பிஎம்கேக்கு ஒரு லாபம் வேணா வேணா வெற்றி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, அதிமுக பிளஸ் பிஎம்கேங்கிறதுனால நீங்க கொஞ்சம் அதாவது எப்படி சொல்றது? நெருங்கி வரலாம். ஜெயிப்பாங்களா? எத்தன தொகுதிகள்ல அவங்க ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் நீங்க அரசியல் கணக்கு தெரியல எனக்கு. பட் ஆனால் கண்டிப்பா வெற்றி பெற்று ஒரு நீங்க இன்னைக்கு 234ல அதிமுக இப்ப நிலைமையில எத்தன தொகுதியில ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க? மிக மிக குறைவு.
அதாவது
10க்கும் கீழ தான்.
இப்ப எதிர்க்கட்சி வரிசையில, அதாவது ஒரு எதிர்க்கட்சி தலைவரா இபிஎஸ் அவர்கள் வருவதற்கு ஒரு 24 சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவைப்படும்.
ஆமா. ம்.
அத வந்து கிராஸ் பண்ணிருவாங்களா சார்?
100% அதான் சொல்றேன். இப்ப வாய்ப்பே இல்லங்க. அந்த அளவுக்கு நிலைமை இவ்வளவு மோசமா இருக்கு.
ம்.
நீங்க எடுத்து பாருங்களேன்.
ம்ஹ்ம்.
ஒவ்வொரு மாவட்டத்திலயும் பாருங்க. எந்த தொகுதியில அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. கண்டிப்பா ஒரு ஜெயிச்சிருவாரு ஒருத்தர் அப்படின்னு சொல்ல முடியுமா? நீங்க சென்னையில எடுத்துக்கங்க.
ம். ம்.
நீங்க சேலத்துல சொல்லுங்க.
ம்.
நீங்க ஒவ்வொரு நீங்க பாருங்க. நீங்க இன்னைக்கு நிலைமை அப்படி இருக்கு. அதிமுகவோட நிலைமை வாக்கு சதவீதம் மிக சரிவுல இருக்குது.
ம்.
அந்த 66, 67 எம்எல்ஏக்கள் இருக்கிறதுனால அப்படி போயிட்டு இருக்கு.
அவங்க இல்லாதப்ப தான் இன்னும் மோசமாயிடும்.
ம்.
அதனால
சோ அப்போ velmurugan அவர்கள் ஒன்ஸ் அவர் ஏடிஎம்கே கூட்டணிக்கு போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்காரு பட்சத்துல அவருடைய கட்சியினுடைய எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாயிடும். இப்போ திமுக இருக்கிற வரைக்கும் அவருக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்குது. இன்னும் அவருடைய கட்சிக்கான ஒரு உயிர்ப்பு இருக்கு. பட் ஆனா ஏடிஎம்கேவுக்கு போயிட்டாங்கன்னா எந்த ஒரு மதிப்பும் இல்லாம அவர் போயிருவாருன்னு சொல்ல வரீங்களா சார்?
100%ங்க. நீங்க 100% பாருங்க, கருணாஸ் என்ன ஆனுச்சு?
ம். ம்.
நீ இருக்கிற வரைக்கும் தான். நீங்க எம்எல்ஏவா இருக்கிறப்ப தான் அந்த ஒரு உயிர்ப்போட இருப்பீங்க.
ம்.
அடுத்த 5 வருஷத்துல காணாம போயிடுவீங்க, கரைஞ்சு போயிடுவீங்க.
ம்.
ஆமாமாமா. அது வந்து ரொம்ப ஒரு சங்கடமான சூழ்நிலை தான். பார்ப்போம் velmurugan என்ன செய்வாருன்னு பார்ப்போம்.
Okay sir. இப்போ குறிப்பா velmurugan அவர்கள் விவகாரத்தை நல்ல விவரமா விவரிச்சு சொன்னீங்க. ஒருவேளை அவர் ஏடிஎம்கே கூட்டணிக்கோ இல்ல அல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ்க்கு அவர் போனாருன்னா கருணாஸுக்கு நடந்த மாதிரி, தனியரசுக்கு நடந்த மாதிரி, தமீமுன் அன்சாரிக்கு நடந்த மாதிரி அவருடைய கட்சியும் சரிவு பாதைக்கு நோக்கி போயிடும். அதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அவர் வந்து செயல்படணும் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களோட டீட்டெயில்டு அனாலிசிஸை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றி சார்.
நன்றி. நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.